Tamil Mission நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் ஜோய்ஸ், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேன். நாங்க ரெண்டு பேரும் யாழ்ப்பாணத்துல இருந்து இன்றைக்கு எங்க வந்திருக்கோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா,
ஓ, நெடுந்தீவு பிரதேச செயலகத்துக்கு தான் வந்திருக்கோம். அது சரி, ஏன் இங்க வந்திருக்கோம் நாங்கள்?
ஆமா, இங்க இன்னைக்கு ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று நடக்க போகுது. அதை பாக்குறதுக்காக தான் நாங்க வந்திருக்கிறோம்.
என்ன நிகழ்வு? உங்களுக்கு அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
இன்றைக்கு எங்களோட மண்டபத்துல கவிதை நூல் ஒன்று வெளியிட போறாங்க.
யாரோடது?
ஈழத்தின் பாரதி ஈழபாரதி அவர்களின் ஐந்திணை நிலமும் ஆறாம் திணை அகதியும் என்ற ஒரு கவிதை நூல் வந்து இன்னைக்கு வெளியிட போறாங்க.
அது அந்த நிகழ்வுக்காகத்தான் நாங்கள் அதை பார்க்கறதுக்காகத்தான் யாழ்ப்பாணத்திலிருந்து நெடுந்தீவுக்கு நாங்கள் இவ்வளவு தூரம் கடல் கடந்து பயணம் செய்து இங்கே வந்திருக்கிறோம். உள்ள அந்த நிகழ்வு ஆரம்பமாகறதுக்கு இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் தான் இருக்கு. அதுக்குள்ள நாங்கள் உள்ள போயிடணும். சரி, உள்ளுக்கு நாங்கள் அந்த நிகழ்ச்சிக்குள்ள போய் என்ன நடக்குன்றதை பார்ப்போம்.
கவிஞர் ஈழபாரதியின் ஐந்திணை நிலமும் ஆறாம் திணை அகதியும் கவிதை நூல் அறிமுக விழாவில் இணைந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றேன். முதல் நிகழ்வாக மங்கள விளக்கேற்றல் இடம்பெறும். தொடர்ந்து இறைவணக்கம் இடம்பெறும்.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன்.
தொடர்ந்து இடம்பெற இருக்கும் நிகழ்வு வரவேற்புரை.
செம்மொழி எம்மொழியாகிய தமிழ் மொழியை வணங்கி எனது வரவேற்புரையை தொடங்குகின்றேன். கவிஞர் ஈழபாரதியின் ஐந்தாம் திணை நிலமும் ஆறாம் திணை அகதியும் கவிதை நூல் அறிமுக விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் மனமகிழ்ந்து சிரந்தாழ்த்தி அன்போடு வரவேற்கின்றோம்.
தொடர்ந்து இடம்பெற இருக்கும் நிகழ்வு தலைமையுரை.
இன்றைய நிகழ்விலே எங்களுடைய பிரதேச செயலாளர் பிரதம விருந்தினராக அமர்ந்திருக்கிறார். சோபன் ரூபன் அடிகளார் இந்த நூற்பிரதியினை ஏற்றுக்கொள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட இந்த நிகழ்விலே தெரிந்தோ தெரியாமலோ இந்த இடத்திலே நான் தலைவராக இருக்கின்றேன். உண்மையில் வேர்ஜினி தான் இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்திருந்தது. நூலாசிரியருடைய சகோதரரும் அன்று என்னுடன் கதைத்திருந்தார்.
நான் எதிர்பார்க்கவில்லை. உண்மையிலே ஒரு பிரதேச கலாசார உத்தியோகத்தர் என்பதற்கு அப்பால் இந்த நிகழ்வை தலைமை தாங்குவதற்கும் எனக்கும் என்ன தகுதி இருக்குன்னு எனக்கே தெரியல. இருந்தாலும் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடே, நம் முந்தையர் 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடே. இந்த ஊர்ல பிறந்து இந்த வயசு போன காலத்துல இங்க வந்து இந்த கடமையை செய்கிற காரணத்தால நீங்கள் எனக்கு தந்த மரியாதையாக ஏற்றுக்கொண்டு நிகழ்விற்கு வருகின்றேன். ஐந்திணை நானிலம் எங்கள் எல்லோருக்கும் தமிழ் படித்த அல்லது ஏழ் வரையாவது தமிழ் கற்ற எல்லோருக்கும் தெரிந்த விடயம். உண்மையில இந்த நூலை இனிமேல் பார்ப்பீங்கள் அல்லது இதுவரைக்கும் பார்த்த ஆட்களுக்கு தெரியும், ஐந்து திணைக்கு அப்பால் செல்லவில்லை, மாலை திணையோடு தான் இந்த நூல் நிற்குது. நான் உண்மையில புத்தகத்தை முழுசா படிச்சுட்டு பார்க்க கிடைத்த சந்தர்ப்பத்துல ஆறாம் திணையை தேடினால் அதை காணவில்லை. ஓஹோ, எங்கேயோ இடருது என்று சொல்லி திரும்ப சுத்தி கொண்டு வரைக்குள்ள 26ஆம் பக்கத்துல குறிஞ்சி திணையிலே முதலாவது திணையிலேயே ஒரு கவிதை இருக்குது. இதற்கு மகுடமான கவிதை. இந்த நூலுக்கு அணி செய்கின்ற அல்லது தலைப்புக்கு காரணமாக அமைந்திருக்கின்ற அல்லது இதனுடைய பாடுபொருளை ஒரு நூலிலே கொண்டு வந்து தொடுக்கின்ற கவிதை 26ஆம் பக்கத்துல இருக்குது. அதுக்கு பிறகு வருவோம். இப்ப எங்களுக்கு தெரியும், எங்களோட தமிழ் மரபில பண்பாட்டின் வழியில வாழ்வியல் தளத்துல 5 திணை இருக்குது. அதுக்கு தனித்தனியான எல்லா விஷயங்களும் இருக்குது. முதல் கரு உரி என்று சுருக்கமாக சொல்லப்பட்டாலும் அதுக்குள்ள நிறைய விஷயம் வருகிறது. நான் மீண்டும் தமிழ் இலக்கியத்துக்கு போக இல்லை. அந்த முதல் கரு உரி களமான நிலம், அதுக்கு அடிப்படையான முக்கியமான சூழ்நிலை ஏதுக்கள், அதுக்கு பின்னால வர வாழ்வியல் எல்லாம் அடங்கியதுதான் இந்த பண்பாட்டின் அடித்தளம். இதுல இருந்துதான் ஒரு பண்பாடு துளிர்த்து வாழ்வியலாக மலரும். கவிதைக்கு முழுமைக்கும் இருக்கிறது அகதிதான். இப்ப நாங்கள் ஏற்கனவே அகதி வாழ்க்கைக்கு அல்லும் பகலும் அனுட்சணமும் அனுபவப்பட்ட ஆட்கள் எத்தனையோ பேர் பாடித்தான் இருக்கணும். இங்க விஷயம் அது அல்ல. இந்த நூல் முழுவதும் அகதி வாழ்க்கையினுடைய அடையாளம் அல்லது அகதி அனுபவங்கள் பதிவாகி இருக்கிறதுக்கு அப்பால எங்களுக்கு தெரியாத, நான் எப்படி கண்டிச்சீமைக்கு வந்தவர்களினுடைய அகதி வாழ்வு நாங்கள் அகதியாக பார்க்கவில்லையோ அதை போல உலக நாடுகள்ல தனித்த தீவுகள்ல தனித்து விடப்பட்ட படகுகள்ல அவலமாக இறந்து போனவர்கள், அன்றாடம் இறந்து போனவர்கள் பற்றியெல்லாம் எங்களுக்கு தெரியாத நிறைய தகவலை ஆதாரபூர்வத்தோட இந்த நூல் தருகிறது. இவர் சொல்றார், ஆறாம் திணை என்கின்ற தலைப்பிலே 26ஆம் பக்கத்தில் தொடங்கி 27ஆம் பக்கத்தில் முடிகிற இந்த கவிதை, நாங்கள் நிலம் இழந்த மடந்தைகள், நாடிழந்த ஏதிலிகள். எங்களுக்கென்று 5 வகை நிலம் இருந்தது, வழிபட தெய்வங்கள் இருந்தன. அகத்துணைக்குள் அன்பும் புறத்துணைக்குள் அறமும் இருந்தது. இது இப்படியே இருக்க அந்த கவிதை எப்படி முடியுதண்டா, எங்கள் நிலத்தின் காற்றில் கந்தக அமிலம் கலந்த பின் மனித புதைகுழியான பின் ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, கந்த அமிலத்தால பிராணவாயு நிறைஞ்சிருக்குது, நிலத்துல மனித புதைகுழி தான் மிஞ்சி இருக்குது. ஐந்திணையும் கடந்து குடியேறுகின்றோம் ஆறாம் திணையில் அகதியாக.
தொடர்ந்து இடம்பெற இருக்கும் நிகழ்வு ஆசியுரை.
எங்களுடைய இந்த மண்ணிலே பிறந்து அகதியாக இந்திய தேசத்திலே வாழ்ந்து அந்த அகதி அனுபவங்களையும் தன்னுடைய புத்தகத்திலே கவிதை வடிவிலே வெளிப்படுத்தி இன்னும் தான் போயிருக்கின்ற பிரான்ஸ் தேசத்தின் அகதி வாழ்வை பற்றியும், இந்த அகதி வாழ்க்கை என்று கூறுகின்ற பொழுது என்னை பொறுத்தவரையிலே நான்கு விதமான அகதி வாழ்க்கை என்று நான் சிந்தித்தேன். ஒன்று, இலங்கை தேசத்திலே இந்த போரின் நிமித்தம் அகதிகளாக இருக்கின்ற நிலை இருந்தது, இன்னும் சில இடங்களிலே தொடர்கின்றது. அதை தவிர இந்திய தேசத்திலே தமிழ்நாட்டிலே இடம்பெயர்ந்து அகதிகளாக வாழுகின்ற நிலை இன்னும் தொடர்கின்றது. அதைத்தான் இந்த புத்தகத்தின் வரிகள் பல எங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றது. அதை தவிர வெளிநாடுகளிலே வசிக்கின்றவர்களும் தங்களை சில பல சந்தர்ப்பங்களிலே அகதிகளாக கருதி வாழுகின்ற நிலைகளை பார்க்கின்றேன். அதை மூன்றாவது அகதி நிலையாக பார்க்கின்றேன். நான்காவது அகதி நிலை எங்களுடைய மனங்களிலே நாங்கள் போட்டிருக்கின்ற அகதி கோலம். நாங்கள் வளர்ச்சியின் பாதையிலே எங்களுடைய இனத்தை, அழிந்த எங்களுடைய இனத்தை, பாதிப்புற்றிருக்கின்ற எங்களுடைய இனத்தை, குற்றுயிராய் இருக்கின்ற எங்களுடைய இனத்தை வளர்த்தெடுத்து உலகம் வியக்கின்ற இனமாக நாங்கள் எங்களை மாற்றுகின்ற செயற்பாடுகளிலே ஈடுபட வேண்டும் என்று இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே கேட்டு பல புத்தகங்களை வெளியிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
சிறப்பு நிகழ்வாக நூல் வெளியீடு இடம்பெற இருக்கின்றது. இந்நூலினை வெளியிட்டு வைக்குமாறு இன்றைய நிகழ்வின் முதன்மை விருந்தினர் நெடுந்தீவு பிரதேச செயலர் திருமதி நிவேதிகா கேதீசன் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம். கவிஞர் ஈழபாரதியின் ஐந்திணை நிலமும் ஆறாம் திணை அகதியும் கவிதை நூல் அறிமுக விழாவில் நூல் வெளியீட்டு விழாவில் இணைந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்புடன் வாழ்த்தி முதல் பிரதியை பெற்றுக்கொள்ளுமாறு நெடுந்தீவு மகாவித்தியாலய ஆங்கில ஆசிரியர் அருட்தந்தை சோபன் ரூபஸ் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
தொடர்ந்து முதன்மை விருந்தினருக்கான பிரதியை வழங்குமாறு ஈழபாரதியின் சகோதரர் திரு எட்வர்ட் ஆண்டனி நியூட்டன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். நூலினை வெளியீடு செய்த நெடுந்தீவு பிரதேச செயலக பிரதேச செயலர் திருமதி நிவேதிகா கேதீசன் அவர்களுக்கும் முதற் பிரதிகளையும் சிறப்பு பிரதிகளையும் பெற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் இந்நேரத்தில் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இடம்பெற இருக்கும் நிகழ்வு வாழ்த்துரை.
இன்றைய நாளிலே இந்த நூலினை வெளியிட்டு இந்த நூலினை அறிமுகம் செய்கின்ற கவிஞர் ஈழ பாரதி அவர்களை முதலிலே வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். அவருடைய இந்த நூல் வெளியீடு தமிழர்களாகிய எங்களுக்கு ஒரு பெரிய பொக்கிஷமாக அமையும் என்பதை முன்னிட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். 2009க்கு முன் எங்களுடைய வாழ்க்கை ஒரு நிலையில் இருந்தது. 2009க்கு பிறகு எங்களுடைய வாழ்க்கை இன்னும் ஒரு நிலையிலே சென்று கொண்டிருக்கிறது. இந்த மாதம் நாங்கள் தமிழருடைய வரலாற்றிலே துன்ப நிகழ்வுகளை சந்தித்த மாதமாக இருக்கிறது. நெடுந்தீவு குமுதினி படுகொலையை கண்ட மாதமாக இருக்கிறது. தமிழினம் இனப்படுகொலை செய்யப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவுகளை சுமக்கிற மாதமாகவும் இந்த மாதம் இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், இப்பொழுது இலங்கையிலே நடந்தது இனப்படுகொலையா என்கிற கேள்வி பலருடைய உள்ளத்திலே எழுந்திருக்கிறது. தமிழர்கள் நாங்கள், தமிழ் பேசுகிற நாங்கள் பலர் இன்றைக்கு இது இனப்படுகொலை அல்ல என்று நாங்கள் பெரும்பான்மை இனத்துக்கு சாட்சி சொல்லுகிறோம். எங்களுடைய வலிகளை நாங்கள் மறந்து, நாங்கள் கடந்து வந்த பாதைகளை மறந்து, எங்களுடைய அகதி வாழ்க்கையை நாங்கள் மறந்து, எங்களுடைய இடங்களை நாங்கள் விட்டு கொடுத்து, உரிமைகளை விட்டு கொடுத்து இன்றைக்கு பலர் நாங்கள் இந்த படுகொலைகளை மறுதளித்து வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது எங்களுடைய வாழ்க்கை ஒரு அகதி வாழ்க்கை. எங்களுடைய நிலங்களை விட்டு, எங்களுடைய இடங்களை விட்டு, எங்களுடைய உடைமைகளை இழந்து, உயிர்களை இழந்து நாங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறோம் என்பதை காவி வருகிற ஒரு கவிதை நூல்தான் இந்த ஐந்திணை நிலமும் ஆறாம் திணை அகதியும் என்கிற நூலாக இருக்கிறது.
இன்றைய நிகழ்வின் முதன்மை விருந்தினர் திருமதி நிவேதிகா கேதீசன் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி கௌரவிக்குமாறு நெடுந்தீவு மகாவித்தியாலய ஆசிரியர் திருமதி வில்மட் தியாகராஜா அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். நெடுந்தீவு மகாவித்தியாலய ஆசிரியர் திருமதி தனுஷா கிரிஷாந்தன் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு நெடுந்தீவு மகாவித்தியாலய ஆசிரியர் திருமதி அமலாராணி வில்மட் தியாகராஜா அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து அருட்தந்தை சோபன் ரூபஸ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு கவிஞர் ஈழபாரதியின் சகோதரர் திரு எட்வர்ட் ஆண்டனி நியூட்டன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
தொடர்ந்து நெடுந்தீவு பங்கு தந்தை அருட்தந்தை பத்திநாதன் அவர்களுக்கு பொன்னாடை.
முதன்மை விருந்தினர் உரையை வழங்குமாறு இன்றைய நிகழ்வின் முதன்மை விருந்தினர் நெடுந்தீவு பிரதேச செயலக பிரதேச செயலர் திருமதி நிவேதிகா கேதீசன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
உண்மையில் அகதிகள் அனுபவிக்கின்ற, அகதிகளுக்கு வழங்கப்படுகின்ற அங்கீகாரத்திற்கான ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு இந்த தீர்ப்பு. கவிஞர் ஈழபாரதி தன்னுடைய கவிதைகளிலே சொல்லிக் கொண்டிருப்பது இந்திய வாழ்க்கையும் அதை தாண்டி தான் இப்போது வாழ்கின்ற புலம்பெயர் தேசத்தின் அனுபவங்களையும் சொல்லியிருக்கின்றார். இதேபோல் தான் எங்களுடைய அகதி வாழ்க்கையும் இதை போலவே வலி சுமந்ததாக இருந்தது, இப்போதும் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த புத்தகத்தை முதல் பார்த்தபோது உண்மையிலே இந்த அட்டை படம் ஒரு குறியீட்டு படமாக இருந்தது. என்ன சொல்லுகிறது என்பது உண்மையில் நான் எடுத்துக்கொண்டது வந்து எங்களுடைய வெளியீட்டுரை வழங்க வந்திருக்கின்ற ஆசிரியர் எடுத்துக்கொண்டது இன்னொரு கருத்தாக இருந்தது. உண்மையிலே நான் நினைத்தேன், இத்தனை காலமாக எங்களுடைய தியாகங்கள் எச்சி போய் மிச்சமாக இருக்கின்ற ஒரு நடுகற்களையும் அதற்குரிய சாட்சியையும் இந்த அட்டைப்படம் பேசுகின்றது என்று கவிஞருக்குத்தான் தெரியும் எந்த கருத்தோட்டத்தில் அவர் தன்னுடைய புத்தகத்துக்குரிய அட்டைப்படத்தை வடிவமைத்திருக்கிறார் என்று. இந்த முயற்சி எங்களுடைய வரலாறுகளை, நாங்கள் கடந்து வந்த பாதைகளை எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் ஆவணப்படுத்தும் இந்த முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அவருடைய முயற்சி இன்னும் தொடர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
வாழ்த்துரையை வழங்குமாறு கவிஞர் ஈழபாரதியின் அறிமுகமான நண்பர் திரு ஜூட் பிரேம்குமார் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
விழாவினுடைய கதாநாயகன் தம்பி நிக்சன் அவர்களே, அந்த காலப்பகுதியில் நான் மாணவர் பேரவை தலைவராக அந்த முகாமில் பதவியில் இருந்த காலம் அது. அப்பொழுது இவர் ஓஎல் பாஸ் பண்ணிட்டு இவர் அழகப்பா தொழில்நுட்ப கல்லூரியில் படித்தார். அந்த 3 வருட படிப்பை முடித்துவிட்டு சென்ட் ஜோசப் ITI தொழிற்கல்வி நிறுவனத்தில் ஒரு ஆசிரியராக சிறிது காலம் பணியாற்றி, ஒரு வருடத்துக்கு உட்பட்ட காலம் என்று நினைக்கின்றேன், அதிலே பணியாற்றி அதற்கு பின்னர் அதில் பெற்ற அறிவையும் முதிர்ச்சியையும் வைத்து எங்கள் முகாமிற்கு அருகாமையில் உள்ள செந்தூரான் பொறியியல் கல்லூரியில் இன்ஜினியரிங் காலேஜில் இவர் விரிவுரையாளராகவும் பிறகு HOD அந்த துறை அதிபராகவும் இருந்த காலம் அதை கேள்விப்பட்டிருக்கிறேன். அவருடைய அனுபவத்தை அனுபவத்தை தான் எங்களோட நிறைய பகிர்ந்திருக்கிறார். முகாம் வாழ்க்கையை பற்றி அவர் நிறைய சொல்லியிருக்கிறார். நாங்கள் அந்த முதல் ஹாஸ்பிட்டல் சீட் என்று ஒன்று சொல்லுவோம். அது இங்கே என்னன்னு தெரியல, எனக்கு தெரியல. அது அந்த மதிய வேளைகளில் சேவல் வந்து கோழியோ சேவலோ எங்களுடைய முகடுகளில் நின்றால் ஓட்டையாகி விடுகின்ற நிலைமை அந்த சீட். அதில் தான் நாங்கள் வாழ்ந்தோம். தம்பி அவர்களுக்கும் அவருடைய அண்ணன் அவர்களுக்கும் நியூட்டன் அவர்களுக்கும் நன்றி. இந்த சந்தர்ப்பத்தில் என்னையும் அழைத்ததற்கு.
ஆய்வுரையை வழங்குமாறு நெடுந்தீவு மகாவித்தியாலய ஆசிரியர் திருமதி தனுஷா கிருஷாந்தன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
மிக பெருமதியான முக்கிய பொறுப்பு என்னிடம் வழங்கப்பட்டுள்ளது. 5 மாத பாலகியாக இந்தியாவுக்கு சென்று 5 வயது சிறுமியாக மீண்டும் ஈழத்துக்கு திரும்பி வந்தவள். ஒன்று புகைப்பழக்கம், மற்றது குடிப்பழக்கம். இந்த புகைப்பழக்கம் புற்றுநோய் வரவழைக்கும், மது அருந்துதல் உடம்புக்கும் உயிருக்கும் கேடு விளைவிக்கும் என்று நாங்கள் சினிமாக்களில் பார்த்திருக்கின்றோம். ஆனால் அவை அந்த சினிமாவிலே காட்சிகளாகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கும். ஆனால் இந்த கவிஞர் அவை இரண்டிற்கும் எதிரானவர் என்பது அவருடைய அந்த முதல் பக்கத்திலேயே அது வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக அந்த அட்டைப்படத்தோடு ஒட்டிய கருத்து, ஐந்திணை கண்ட தமிழன் ஆறாம் திணையாக அகதி என்ற அவருடைய அந்த தலைப்பு விடயங்கள் அதிலே இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கவிஞர் ஈழத்தேசத்தோடு எவ்வளவு அந்த மண் மீது எவ்வளவு பற்றுறுதி கொண்டவர் என்பதோடு அவர் ஒரு பொது உடைமை சித்தாந்தவாதி என்பது அவருடைய கவிதைகள் வாயிலாக எனக்கு புலப்பட்டது. நிலத்தின் அடிப்படையில் அவர்களுடைய வாழ்க்கை முறை அமைந்ததே தவிர அவர்கள் செய்த அந்த தொழிலை வைத்துக் கொண்டு அவர்களிடையே எந்த பாகுபாடும் இருக்கவில்லை. அதே போல்தான் இந்த கவிஞரும் எங்களுடைய ஈழ மண்ணில் பிறந்தவர்கள் அனுபவித்த அந்த அகதி வாழ்க்கைக்கு அப்பாற் சென்று மலையகத்துக்கு தொழிலுக்காக கொண்டு வரப்பட்ட அந்த மக்கள் பட்ட அந்த இன்னல்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றார் என்பது ஈழத்தவர்களுடைய அந்த அகதி வாழ்க்கை முறையினுடைய அவலங்கள் எடுத்துக்காட்டப்பட்டிருக்கின்ற அதே வேளை எமது சர்வதேச நாடுகளாகிய ரஷ்யா உக்ரைன் உள்நாட்டு போர், பலஸ்தீன் போர்கள், சிரியா ஆப்கானிஸ்தான் போர்களால் அந்த மக்கள் அனுபவித்த அந்த அகதி வாழ்வியல் முறைகளையும் அவர் எடுத்து காட்டுகின்றார். கணியன் பூங்குன்றனார் கூறிய அந்த ஜாதும் ஊரே ஜாவரும் கேளீர் என்ற அந்த கூற்று இந்த கவிஞரனுடைய ஒவ்வொரு படைப்பாக்கங்களிலும் வெளிப்படுவதை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. அகதி முகாம் என்கின்ற முதலாவது கவிதை இந்த பகுதிக்குள் 10க்கு 10 வீடு, பத்தாத தெருவிளக்கு, 15 நாட்களுக்கு ஒரு முறை தணிக்கை, வெயிலில் உருக்கும் தார்சீட், மழையில் ஒழுகும் தண்ணீர் ஓட்டைகள், அவசரத்திற்கு ஒதுங்க திறந்த வழி கழிப்பிடம், திரைச்சீலைகளுக்குள் இணையும் புதுமண தம்பதிகள்.
தொடர்ந்து கவிஞர் ஈழபாரதியுடன் புலம்பெயர் தேசத்தில் ஒன்றாக வாழ்ந்து வரும் பாடகருமான பிளேந்திரன் ஆண்டனி தவராசா அவர்களின் பாடல் இடம்பெறும்.
காலமென்றே ஒரு நினைவும், காட்சி என்றே பல நினைவும், கோலமும் பொய்களோ அங்கு குணங்களும் பொய்களோ. காண்பதெல்லாம் மறையும் என்றால் மறைந்ததெல்லாம் காண்பதுண்டோ? நானும் ஓர் கனவோ, இந்த ஞாலமும் பொய்தானோ?
தொடர்ந்து இடம்பெற இருக்கும் நிகழ்வு இன்றைய நிகழ்வின் கதாநாயகன் கவிஞர் ஈழபாரதி அவர்களின் ஏற்புரை.
இந்நேர வணக்கங்கள். மிக சிறப்பாக நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நெடுந்தீவு பிரதேச சபைக்கும் தலைமையேற்றிருக்கக்கூடிய கலாச்சார உத்தியோகத்தர், சிறப்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய பிரதேச செயலர் மற்றும் அருள் தந்தையர்கள், மகாவித்தியாலய ஆசிரியர்கள், பிரதேச சபையினுடைய ஊழியர்கள், நண்பர்கள், இலக்கிய ஆர்வலர்கள், உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி மகிழ்கின்றேன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழே என்று சங்கே முழங்கு என்பார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அந்த வகையில் 6க்கும் மேற்பட்ட நூல்களை உலகம் முழுவதும் வெளியிட்டுக் கொண்டிருந்தாலும் எனது பூர்வீக மண்ணில் வெளியீடு செய்ய வேண்டும் என்ற ஆசை நீண்ட காலமாக இருந்து வந்தது. நேரடியாக வந்து இந்த வெளியீட்டு நிகழ்வை நான் நடத்தியிருக்க வேண்டும். தவிர்க்க முடியாத சூழ்நிலை காரணமாக வர முடியவில்லை. இருந்த போதும் எனது சகோதரர் அங்கே இருந்த காரணத்தினால் அந்த நிகழ்வை ஒழுங்கு செய்யக்கூடியதாக இருந்தது. மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது நன்றிகள்.
நன்றி உரையினை நிகழ்த்துமாறு கவிஞர் ஈழபாரதியின் சகோதரன் திரு எட்வர்ட் ஆண்டனி நியூட்டன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய சகோதரர் இங்கே இல்லை என்றாலும் நான் வந்து கேட்டவுடன் இந்த நிகழ்ச்சியை கண்டிப்பாக நாங்கள் ஒருங்கிணைத்து கொடுப்போம் என்று எனக்கு நம்பிக்கை அளித்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுக்க உதவிய நெடுந்தீவு பிரதேச சபையின் செயலாளர் நிவேதிதா கேசன் மேடம் அவர்களுக்கும் ஒருங்கிணைப்பு செய்து கொடுத்த அனைவருக்கும் அனைத்து நிலை உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.